Welcome to Ennudaiya Samayal. நான் இன்றைக்கு பீனட் பட்டர், அதாவது நிலக்கடலையில் நம்ம வெல்லத்தை சேர்த்து பட்டர் மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி நான் தயார் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று, நம்ம அதாவது Haemoglobin கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது ரத்தத்தில் செல்கள் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இதை கொடுத்தா குழந்தைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு 10 to 15 டேஸில் குழந்தைங்களுக்கு ரத்தம் ஊறதுக்கு, அதாவது ரத்தத்தில் உள்ள செல்கள் அதிகரிக்க அதிகமாகவே வாய்ப்பு உண்டு. ஆகையினால நீங்க குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போற டைமு இந்த மாதிரி சப்பாத்தி பிரெட்ல இதை போட்டு கொடுக்கலாம். ஸோ இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமி. ரொம்ப சிம்பிள். இது நிலக்கடலை நான் ஒரு 200 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். நிலக்கடலை, நம்ம வெல்லம், இது ஒரு வெல்லம் போட்டால் நல்லது, அதனால வெல்லம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த வெல்லத்துல ரெண்டு விதம் இருக்கு, 2-3 விதம் இருக்கு. இந்த இது வந்து தான் நல்ல வெல்லம். இந்த வெல்லம் வந்து இது வந்து நல்ல வெல்லம் கிடையாது. எனக்கு தெரியல இது என்னது அப்படி, வெல்லம் தான், ஆனா இது ஏதோ கலப்பட மாதிரி தெரியுது. பட் இந்த வெல்லத்துல வந்து உங்களுக்கு அது ஆகவே ஆகாது. இது வந்து அப்படி எவப்ரேட் ஆகிற மாதிரி ஆயிரும், அதாவது காணாம போயிடும். அந்த நல்ல ஒரு மொய்ஸ்ட் வராது இதுல. பட் இதை யூஸ் பண்ணாதீங்க, இது என்னை பொறுத்தவரை சரியில்லைன்னு நினைக்கிறேன். அப்புறம் தேவை கிடையாது ஆயில். ஆனா நான் கடலெண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்க என்ன பண்ணுங்க, தேவைப்பட்ட கடலெண்ணெய் அல்லது சன்ஃபிளவர் ஆயில், வேற எதுவுமே அதுல யூஸ் பண்ணக்கூடாது. அதனால கடலெண்ணெய், வேற எந்த ஆயிலையும் யூஸ் பண்ணா அது நல்லா இருக்காது. கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் 2 இலாய்ச்சி, 1 கிராம்பு அல்லது 2 கிராம்பு, அவ்வளவுதான். இப்போ என்ன பண்றதுன்னு பார்ப்போம். நான் பேன்ல போட்டேன். இதை வந்து நல்லா நல்லா முழுமையா ஒன் போல ஈவனா நல்லா வறுத்தெடுக்கணும். இப்போ வறுத்துக்கணும். இப்படி தரோவா நல்லா ஈவனா வறுபட்டுறணும். இப்போ நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க, இப்படி பண்ணும்போது இந்த அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஆயில் வெளியில வரும். இந்த மாதிரி வறுத்தாதான். இப்போ இதை இப்போ நம்ம இதை ஸ்கின் எடுத்துருவோம். இந்த மாதிரி வறுத்து ஸ்கின் எடுத்து வச்சிருங்க. இதை விட கருக வறுக்க வேண்டாம். இதுதான் கரெக்டு. இதுக்கு கூட கொஞ்சம் கம்மியாக கூட வறுத்துக்கிடலாம், பரவாயில்ல. பட் இதுக்கு மேலே வறுக்காதீங்க, அது ரொம்ப அப்புறம் கருப்பு நிறமாக கொஞ்சம் கசந்துக்கிட்டு இருக்கும். இதுதான் கரெக்டான இது பதம். இந்த மாதிரி வறுத்துக்கோங்க ஈவனாக. இப்போ உங்களுக்கு இனிப்பு ஒரு 2.5 3 ஸ்பூன் கிட்ட, 3 இந்த மாதிரி டேபிள் ஸ்பூனுக்கிட்ட போட்டிருக்கேன். இவ்வளோ போதும், ரொம்பவும்.
இதை இப்படி ஓப்பன் பண்ணி 1 கிராம் அல்லது 2 கிராம் தேவையில்லை நிறையா. இப்போ இதை அரைச்சிக்கணும். அரைச்சிருக்கிறோம். இப்போ இன்னும் இது எண்ணெய் விடணும். இன்னும் 2-3 டர்ன் பண்ணிக்கணும். இங்கே பாருங்க, இப்போ இந்த ஸ்டேஜில் வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம இது அதாவது நம்ம வெல்லம் போடாமல் சீனி கலந்தோன்னு வச்சுக்கோங்களேன், குயிக்காக ஆயிரும். பட் வெள்ளனால கொஞ்சம் லேட் ஆகுது இந்த ஸ்டேஜில். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு கடலெண்ணெய் அல்லது சன்ஃப்ளவர் ஆயில். ஏன்னா கொஞ்சம் பேஸ்ட் ஆகுறது, அந்த கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இந்த பட்டர் எப்படி ஸ்ப்ரெட் பண்ணுவோம், ஜாம் பட்டர் அந்த மாதிரி ஆகுறதுக்காக நம்ம ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விடுறோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவைன்னா நெய் கூட போட்டுக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டர் நெய் ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். ஜஸ்ட் லிக்விட் ஆகுறது, கொஞ்சம் பேஸ்ட் ஆகுறதுக்கு. இப்போ திருப்பி அரைச்சிக்கணும். நான் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் நான் விட்டுருக்கேன் இந்த பேஸ்ட் ஆகுறதுக்கு. விட்டு நம்ம மிக்சரை டேர்ன் பண்ணணும் ஒரு 2-3 டைம். இந்த மாதிரி வரும். இப்போ நான் முழுமையாக அரைக்காம பாதியை எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா என்னோட மிக்சர் சின்னதுனால அது அரைப்படலை. நான் அதனால் இது வந்து பாதி தான். இது திருப்பி நான் இதை அரைப்பேன். இப்போ இதை தான் நம்ம பிரெட் டோஸ்டில், சப்பாத்தியில் இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்தி. ஒவ்வொரு ஸ்பூன் குழந்தைங்களுக்கு காலையில் சும்மா கூட கொடுக்கலாம் ஸ்கூல் போகிறதுக்கு டைம். இப்போ நான் இந்த சப்பாத்தியில் ஸ்ப்ரெட் பண்ணி காமிக்கிறேன், டோஸ்ட்லையும். இந்த மாதிரி நான் ஒயிட் பிரெட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ப்ரௌன் பிரெட் வேணால் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பேனில் ஏதாவது நம்ம தோசைக்கல்ல இப்படி நீங்கள் சூடு பண்ணி எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி ப்ரௌனாக நல்லா நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக மொறு மொறுன்னு இருக்கும். இந்த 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 மாதிரி நீங்கள் போட்டு சாப்பிட்டாதான் இந்த பட்டர் வந்து டேஸ்டாக இருக்கும். சும்மா வெறும் பிரெட்லையும் சாப்பிடலாம். பிள்ளைங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அதன் பிரகாரம் நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு கொடுக்கும்போது ஒரு டீயோ அல்லது மில்கோ கொடுக்கும்போது பிள்ளைகள் ரொம்ப அருமையாக சாப்பிடும். இது ஒன்று. நீங்கள் ப்ரௌன் பிரெட் வேணால் வாங்கிக்கோங்க. சப்பாத்தியில் ஸ்கூல் போகிற பிள்ளைங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி என்னுடைய பிள்ளைங்கள்லாம் ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. இது பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஜாரில் போட்டு வச்சுக்கிடணும். வச்சுட்டு எப்போ உங்கள் குழந்தைங்களுக்கு தேவையோ, அதாவது மார்னிங் ஈவினிங் இந்த மாதிரி இதில் பனானா வச்சு, அதாவது நம்ம வாழைப்பழம், ஒரு வாழைப்பழத்தை அப்படி ஸ்லைஸ் பண்ணி கூட வைக்கலாம், அது முழுசாக கூட வைக்கலாம். வச்சு இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு டிஃபனில் கூட நீங்கள் கட் பண்ணி கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப விட்டமின். இந்த மாதிரி செய்து கொடுங்க. இன்னொன்று ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன்.
உங்க குழந்தைங்களுக்கு ஈஸியா நல்ல விட்டமின், நல்ல ரத்தம் ஊறணும், ஹெல்த்தியா இருக்கணும்னா வீட்டுல நம்ம ப்ரொவிஷன் வாங்கும்போது கடலை மிட்டாய் வாங்கி வைங்க. பெஸ்ட்டுக்குள்ளது. உங்களுக்கு இதெல்லாம் செய்ய முடியலை அப்படின்னா கடலை மிட்டாய் வாங்கி வைங்க. இந்த கடலை மிட்டாய் டெய்லி நீங்க கொடுக்கும்போது உங்க பிள்ளைங்க நல்லா ஹெல்த்தியா இருக்கும். அதுதான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஈஸியான வே. இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். Thank you.